Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. சண்டே லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது, சரி பேசாமல் சிக்கன் சாப்பிட்லாம்னு தோணுச்சு. சிக்கன் மட்டும் சாப்பிட்றது எப்படி? சிக்கன் சாப்பிட்டா ஹீட்டு வேறு பிரச்சனை கிளப்பி போடுறாங்க. அப்போ அதை கூல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் ஐடியா பண்ணும்போது, சரி மட்டன் வாங்கிடலாம். சிக்கன் ரேட் கம்மி, ஆனால் மட்டன் ரேட் ஜாஸ்தி. என்ன பண்ணுறது? அதனால் சிக்கனையும் வாங்கி மட்டனையும் வாங்கியாச்சு. சரி ரெண்டையும் எப்படி வைக்க முடியும் அப்படின்னு அக்காட்ட ஐடியா கேட்டோம். ஒன்று அக்கா என்ன பண்ண, ரெண்டு குழம்பு வச்சு ரெண்டையும் சாப்பிட்ற கஷ்டம், அதில் மட்டனை குழம்பாக்கிடுவோம், சிக்கனை வந்து ட்ரை ஆக்கிடுவோம் அப்படின்ட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு போட்டு மட்டன் குழம்பு நல்லா மணக்க மணக்க வச்சுட்டாங்க. வச்சு விட்டாங்க, பீஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து கொஞ்சம் அப்படியே அது ஒரு கிரேவி மாதிரி பண்ணி அதை அப்புறம் ட்ரை பண்ணி அந்த கிரேவி தனியாக தூக்கியாச்சு, ட்ரை தனியாக கொண்டு வந்தாச்சு. அதனால் சிக்கன் வந்து ரோஸ்டட் சிக்கன் மாதிரி ஆகிப்போச்சு. ஃப்ரை சிக்கனும் சொல்லலாம், ரோஸ்ட்டுன்னு சொல்லலாம். அப்படி வந்து ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இப்போ அக்கா சொல்லுவாங்க, சொல்லுங்கக்கா, சிக்கன் ஏதோ புதுசாக ட்ரை பண்ண மாதிரி இருக்கா இன்றைக்கி?
ஆமாம்.
புது மெத்தட் தானே?
எஸ் எஸ், சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு உண்மையிலே, சூப்பராக இருக்குது. நான் சாம்பிள் பார்த்தேன், நல்லாயிருக்கு.
நல்லா வெந்து நல்லா இருந்துச்சு.
மட்டன் கிரேவிக்கு என்ன ஆக்சுவலாக போடுறோம்?
நம்ம வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் தேங்காய், இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடணும்.
ம் ம் ம்
மட்டனோடய நம்ம பூண்டு முழுசாக போட்டு வேக வச்சுருவோம், அதான் டேஸ்ட்டு.
ஓ, இது இது ஸ்மாஷ் பண்ண மாட்டோம்.
ம் அரைக்க மாட்டோம், வேக வச்சுருவோம்.
ம்
அப்புறம் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி குக்கர்னால் எட்டு விசில் விட்டு இறக்கிட்டோம்னா, சின்ன வெங்காயம் வந்து அப்படியே மிக்சிலே ஒன்று ரெண்டு குக்கர்லேயும் செய்வோம்.
ம் ம் நம்ம குக்கர் வைக்க மாட்டோம்ண்ணா,
லேட் ஆயிடுச்சுன்னா குக்கரில் செஞ்சுருவோம்.
ரெண்டு சட்டியில் வைப்போம், மர சட்டியில்.
ம் நாலு தக்காளி நறுக்கி போட்டு வெங்காயம் நல்லா அரைச்சி ஊற்றி நல்லா எட்டு விசில் விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி.
ஓகே. ம் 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 அதான்
இது நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம், டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த கறி உண்மையிலே ரொம்ப அருமையாக இருந்துச்சுக்கா.
ம் ம்
நல்லா இளங்கறி நல்லா இருந்துச்சு. சிக்கனுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க?
சிக்கனுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் போட்டு நல்லா நான் வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கிட்டு, ரெண்டு தக்காளி வதக்கணும், ரெண்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கணும்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து வத வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறோம்.
ம்
அப்புறம் தக்காளி போட்டுறோம். அரைச்ச பேஸ்ட்டும் தக்காளி பேஸ்ட்டும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் மிளகாய் பொடி போடணும். ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கழுவி வச்சுருக்க சிக்கன் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா இருபது நிமிஷம் போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும்.
ம் இறக்கி வேண்டியது அவ்வளோதான்.
அது தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும்.
ஒரு நிமிஷம்.
அது
தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம்
தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு கருவேப்பிலை ரெண்டு உருவி போட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுட்டு ஃபு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக வச்சோம்னா நல்லா சுருண்டி வரும்.
ம் ம்
கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சுட்டு, உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா குழம்பா வேணுன்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ட்ரையாக வேணுன்னா இந்த குழம்பு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு, அப்புறம் சிக்கன் மட்டும் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் மிளகா பொடி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா சுருளை வதக்கிட்டோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரை ரோஸ்ட்டு கிடைக்கும். நல்லா சாப்பிட்லாம்.
நம்ம அப்படியே மதுரையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு நீங்கள் சொல்கிறது.
மதுரையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
அதான் ஸ்டைல் தானே?
ம் ம் ம்
ம் நிஜமாக அப்படி தான் இருக்கு. நல்லா அருமையாக இருக்குது டேஸ்ட்டு.
ம்
ஓகேங்க்கா, ரொம்ப அருமையான ஒரு சொல்லிட்டீங்க எப்படி செய்கிறதுன்னு.
ம்
மக்கள் வேணும் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு இன்றைக்கி அருமையான மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு. Thank you.
Thank you.
ஓகேக்கா.